ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ நிற்கிறது வந்து பாகற்காய் நட்ட தோட்டத்தில் பாருங்கள், பழைய தோட்டம். இதில் நான் இப்போ வந்து பயறு நட்டு உங்களுக்கு காட்டி தர போகிறேன். வாங்க பயறு நடுவோம். இப்போ வந்து பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால மொத்தமாக கிளைக்கல. நான் இப்போ வந்து ஒரு அடி ஆழத்துக்கு ஒன்றரை அடி அகலத்துக்கு அப்படி சுற்றளவாக கிளைக்கிறேன். கையாலையும் கொஞ்சம் சமன் பண்ணியாச்சு. காயப்பட்ட சாணி ஒரு ஒன்றரை படி போடுறேன். பயிர் விதை பாருங்கள், வெளியே இருந்து வாங்கின விதை தான். ஒரு குழிக்கு அஞ்சு அஞ்சு விதை நடுறேன். முக்கால் இன்ச் அளவுக்கு ஆழமாக நடுங்க. இந்த பாருங்க, ஒரு லிட்டருக்கு அரை எம்எல்லையும் கம்மியாக பூச்சி மருந்து இதில் சேர்த்துருக்கிறேன். அந்த தண்ணியை ஊற்றி விடுறேன். இப்போ பாருங்க, ஒரு பத்து பரல் பாக்டம்பாஸ் எடுத்து போட்டு விடுறேன். சரி, எவ்வளோ போதும். இது இரவு நேரங்களில் எலி வந்து விதையை சீக்கிரம் புறக்கிட்டு போகாது. அதாவது நடக்கூடிய டிஸ்டன்ஸ் பாரு, ஆறடி தூரத்துக்கு ஒரு குழி எடுத்துங்க. ஆறடி ஏழு அடி தூரத்துக்கு. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye bye.